அன்பும் கண்மணியும் சேர்ந்து வெண்ணிலாவை ஆஃபீஸை விட்டும் துரத்தணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அன்பும் கண்மணியும் சேர்ந்து புது வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறாங்க. அன்பு, நான் இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா கண்மணி, சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு அன்பு சொல்கிறாங்க. உடனே கண்மணி இருந்துட்டு, எனக்கும் அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க. ஆனால் இத்தனை நாளாக இந்த சந்தோஷம் என்னால் தானே உங்களுக்கு கெட்டு போச்சு, எல்லாத்துக்கும் நான் தானே காரணமாயிட்டேன். உங்கள் பேச்சை நான் கொஞ்சம் கூட நம்பிக்கையவே வைக்கவே இல்லை. அந்த வெண்ணிலா மேலே நம்பிக்கை வச்சு உங்களை உதாசீனப்படுத்தினது எல்லாமே என்னுடைய தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்கிறாங்க. உடனே அன்பு இருந்துட்டு, உன்னுடைய தப்பு மட்டும் இல்லை கண்மணி, என்னுடைய தப்பும் தான். நான் உங்ககிட்ட லவ்வை சொல்லியிருக்கணும். நான் புதுவிதமாக உங்ககிட்ட லவ்வை சொல்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு பிளான் போட்டேனே தவிர உங்ககிட்ட லவ்வை சொல்லவே இல்லை. அதை அந்த வெண்ணிலா அவளுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டா. அவளை பற்றி நம்ம எதுக்கு இந்த நேரத்தில் பேசணும், இது நமக்கான நேரம் கண்மணி. இனிமேல் அந்த வெண்ணிலா நம்ம வாழ்க்கையில வரமாட்டா, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாலே அவள் ஓடி போயிடுவா அப்படின்னு அன்பு சொல்கிறாங்க. உடனே கண்மணி வந்துட்டு, ஆமாங்க, நம்ம அந்த வெண்ணிலாவுக்கு எதிராக நல்லபடியாக வாழ்ந்து காமிக்கணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்ணிலா இன்னைக்கு அந்த அன்புக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்களே, ஐயோ நான் அந்த வீட்டில் நம்ம இருந்து வெளியில் வந்திருக்க கூடாது. அந்த வீட்டில் இருந்தாலும் அந்த முதலிரவு ஏற்பாடெல்லாம் தடுத்துருக்கலாம். இப்போ நம்ம வெளியில் வந்ததுனால இப்போ என்ன பண்ணணும்னு ஒன்றுமே புரியலையே. அந்த ஸ்வேதா மயூரி கிட்ட நம்ம சொன்னாலும் அதுங்களுக்கு தான் ஒன்றுமே புரிஞ்சு தொலையாது. அதுங்க ஒரு லூஸு, அது ஒழுங்காக எந்த வேலையும் செய்யவே செய்யாது. அவங்கள நம்பி நம்ம எந்த இதையும் விட முடியாது. நம்ம தான் ஏதாவது பிளான் போட்டு அதை கெடுத்தாகணும் அப்படின்ட்டு வெண்ணிலா ஒரு பக்கம் பிளான் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே அன்பு கண்மணிக்கு இடையில எல்லாமே நடந்துருது. இந்த சீரியல் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.